ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் தை வெள்ளிக்கு சாமி கும்பிட்டாச்சு. அதுக்கு என்னென்ன பண்ணோம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் ஒரு நாலு மணி போல் தான் கீழே இறங்கி வந்தேன். அத்தை இன்றைக்கி ஃபுல்லாகவே வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. காலையிலேருந்து காலைல சாப்பாடு செஞ்சு, மதிய சாப்பாடு செஞ்சு, அப்புறம் சாமிக்கு படைக்கிறதுக்கு வரவங்களுக்கெல்லாம் கொடுத்து விடுறதுக்காக பொங்கல் கஞ்செல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கஞ்சி ஃபுல்லாக வச்சுட்டு பொங்கல் தான், சக்கரை பொங்கல் தான் செஞ்சுருந்தாங்க. சக்கரை பொங்கல் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எப்போதும் இல்லாமல் இந்த இந்த டேஸ்ட்டாக இருந்துச்சு. பட் எங்களுக்கு யாருக்குமே பத்தலை, கொஞ்சமாக பண்ணிட்டாங்க. வரவங்க எல்லாருக்குமே கொடுத்து விட்டுட்டோம். அப்புறம் சாமிக்கு படைக்கிறதுக்கு மாவிளக்கு, அந்த தூள் மாவு, வரவங்க எல்லாருக்கும் பானகம் கொடுக்கணுமா, அதனால் பானகமும் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. பானகம் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் கொஞ்சோண்டு தான் குடித்தேன். எல்லாமே கீழே ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் மேலே போய் ஸ்ரீ பாப்பாவையும் ரெடி பண்ணிவிட்டு நானுமே ரெடி ஆகிட்டேன். நான் ரெடியாகி கீழே வந்து வரவங்களுக்கெல்லாம் வந்து தட்டு வச்சு கொடுக்கணும். எப்போதுமே ஜாக்கெட் பிட் தான் வச்சு கொடுப்பாங்க. இந்த தடவை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு மாமா தான் வந்து தட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. குழந்தைங்கள்லாம் சாப்பிட்ற மாதிரி இது சூப்பராக இருக்கும். அதனால் அதை எல்லாமே நான் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அத்தை உடனே சாமிக்கெல்லாம் வச்சு நான் இதை பார்த்துக்கிறேன், நீங்கள் இதை பார்த்துக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. ஹஸ்பண்டும் கடையிலேருந்து வந்தனால கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா பாப்பாவையும் ஒரு பக்கம் நாங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா ஒரு மாதிரி அமைதியாக உட்காந்தா. இன்றைக்கி ரொம்ப சைலண்ட்டாகவே இருந்தா, சேட்டை பண்ணாமல். அதனால் நான் வந்து வச்சு கொடுக்கறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். எப்போதும் போலயே எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. அத்தை வாங்கி ரெடியாக வச்சுருந்தாங்க. நான் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். வரவங்களுக்கு கொடுக்கறதுக்கு மஞ்சள், குங்குமம், பூ. பூ ரொம்ப கம்மியாகவே இருந்துச்சு. ஏன்னா பூ கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் சாஸ்திரத்துக்கு பூ வச்சு ரெடி பண்ணிட்டேன். எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. ஏன்னா வர வர எல்லோரும் சாமி கும்பிட்டுட்டு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அத்தை வந்து சாமி படம் ஃபுல்லாக எல்லாமே சக்கரை பொங்கல், மாவிளக்கு எல்லாமே எடுத்து வச்சுட்டாங்க. ஃபைனலாக சாமிக்கு எல்லாமே வச்சு இனி சாம்பிராணி போடுறதான். இதுக்கு இடையில வந்து வரவங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு வந்து சக்கரை பொங்கல் இதெல்லாம் பேக் பண்ணணும், அதுக்கும் வேலை இருந்துச்சு. நிறையா பேர் ஆடி வெள்ளியை தான் ரொம்ப விசேஷமாக கும்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் வந்து ஆடி வெள்ளிக்கு லைட்டாக வந்து சக்கரை பொங்கல் இது மட்டும் செஞ்சு அத்தை சிம்பிளாக கும்பிடுவாங்க. ஆனால் தை வெள்ளியை ரொம்ப இதாக தான் கும்பிடுவாங்க. எல்லாருமே கேட்பாங்க, எல்லோரும் தை வெள்ளியை நீங்கள் எப்படி கும்பிட்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க எல்லாருமே கேட்டாங்க. அத்தை சொன்னாங்க, எனக்கு இது வந்து தை வெள்ளி தான் நான் நல்லா கும்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக சாம்பிராணி போட்டாச்சு.
தேங்காய் ஒன்று எடு, உடைப்போம். நல்லா இருக்கான் பாரு தேங்காய்.
காட்டி தேங்காய் நல்லா இருக்கா?
அவ்வளோதான், இவ்வளோதான் என்னோட.
நான் அடிக்கிறேன்டா, ப்ளீஸ் ப்ளீஸ். ஏய், வளையல் அழகா இருக்குடி.
அம்மா தேங்காய் உடைக்கிறாங்க.
நல்லா இருக்கா? சாம்பிராணி காட்டி தேங்காய் உடைக்கிறாங்க.
ஆமா, தேங்காய் சாம காட்டி தான் வரணும்.
சாம்பிராணி போடணும் இல்லை? பெருமாளை காட்டு.
வரேன்.
சாமி சாமி சாமி.
சாமி சாமி கும்பிடு.
ஏய், அந்த கேன திறந்துட்ட.
போ போ உள்ள போ.
அங்க போ, அங்க போ, அங்க போ, அங்க போ. அந்த பாறை எடுத்துரு, அவங்க குடிக்க மாட்டாங்க போல. பாறை எடுத்து குடிக்க மாட்டாங்க.
ஆ என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க?
தரேன் தரேன். இருடா, வரேன். நீரா கொண்டு போற கட்டி கட்டுறாங்க. அது ரூம் காட்டுறதே கிடையாது.
பெருமாளை காட்டு.
இப்படி அடி அடி. ஏ போ சொல்லக்கூடாது, சாமி கும்பிடணும்.
அத்தை சாம்பிராணிலாம் போட்டு முடிச்சாச்சு. நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டோம். இனி வந்து எல்லோரும் வர ஆரம்பிச்சிருவாங்க. ஏழு மணிக்கு தான் அத்தை சொல்லியிருக்காங்க. வர வர எல்லாருக்குமே எல்லோரும் எடுத்து கொடுக்க வேண்டியதான். சூடு அமர்ந்ததுக்கப்புறம் அத்தை நேருள் ஆகிட்டாங்க. ஸ்ரீபாப்பா இதுக்கு இடையில இந்த மணியை என்கிட்ட கொடுங்கன்னு ஒரே அழகாக, சரி அமைதியாக உட்காந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு அந்த மணியை கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பாட்டியால் படி ஏறி வர முடியாது. இவங்க யாருன்னா எங்கள் அத்தையோட அம்மா.
அவங்களால படி ஏறி மேலே வர முடியாதுன்றனால இவங்க கீழே உட்காந்தாங்க. கீழே போயிட்டு பாட்டிகிட்ட வந்து மஞ்சள் குங்குமம் கொடுத்து நாங்கள் வச்சுக்கிட்டு அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் பாட்டிக்கு வந்து அத்தை வந்து புடவை தான் வச்சு கொடுத்துருந்தாங்க. வருஷம் வருஷம் பாட்டிக்கு ஒரு புடவை வச்சு கொடுத்துருவாங்க. பாட்டிக்கு பானகம் கஞ்சிலாம் கொடுத்தாங்க. எல்லாருமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாட்டிக்கு அத்தை இந்த புடவை தான் வச்சு கொடுத்தாங்க. நல்லா இருக்கான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் மேலே வந்து ஸ்ரீ பாப்பாவுக்கும் அத்தை ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க. அவங்களுக்கும் அதை போட்டு விட்டாச்சு. ஃபைனலாக எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க ஒவ்வொரு ஆளாக. எல்லாருமே வரவுமே அத்தை ஒவ்வொன்றா எல்லாருக்குமே வச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு எல்லோரும் வர வர. இந்த டோனி தான் ரொம்ப கஷ்டப்பட்டான். இதுக்கு இடையில நம்ம வீட்டுக்கு பசுமாடும் வந்துச்சு. கரெக்டாக வாழைப்பழம் ஹஸ்பண்ட் வந்து கேட்டாங்க, வாழைப்பழம் கொடுங்க அதுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. மாடை பார்க்கவே பயமாக இருந்துச்சு. ஸ்ரீ பாப்பா இன்றைக்கி ரொம்ப சமத்தாக இருந்தா. அவள் பாட்டு ஸ்நாக்ஸ் கொடுக்கவும் சாப்பிட்டுட்டு குழந்த அமைதியாக உட்காந்துட்டா. எந்த டிஸ்டர்புமே எங்களை பண்ணலை. மாவுளு கொடுத்தோம் ஃபஸ்ட்டு, சாப்பிட்டுட்டு அவள் பாட்டு அமைதியாக உட்காந்துருந்தா. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.